மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம் திருவுந்தியார். எத்தனாவது தலைப்பு? 14வது தலைப்பு. ஒரு நூல்னா அந்த தலைப்பு இருக்கணும், மேலே திருவுந்தியார் திருவுந்தியார்னு இருக்கணும். இங்கே ஒன்றுமே இருக்காது. அதான் எனக்கு நான் வந்து இந்த புஸ்தகத்தை வச்சுட்டு படுற பாடு பெரிய பாடாக இருக்கு. ஏதாவது இருக்கா மேலே? ஒன்றுமே இருக்காது. நம்பரும் இருக்காது, தலைப்பும் இருக்காது. என்ன நினச்சிட்டு தான் அச்சிட்டானோன்னே தெரில. திருவுந்தியாருக்கு பிற்கால தலைப்பு ஞான வெற்றி. வளைந்தது வில்லுங்கிற மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. மேருவாகிய வில்லானது வளைந்ததும் போர் ஏற்பட்ட வளைந்ததும் போர் ஏற்பட்டதும், தும் தும்னா உடனேன்னு அர்த்தம். மேருவாகிய வில் வளைந்த உடனே போர் ஏற்பட்ட உடனேன்னு அர்த்தம். உடனே முப்புறங்களும் நொந்தன. நொந்தனா அழிந்ததுன்னு அர்த்தம். அவை முழுவதும் வெந்து போயின. அதை வியந்து இறைவனுடைய ஆற்றலை நினைந்து நாம் உந்தி பரப்போம். குறிப்புரை: ஊசல் என்ற சொல்லுக்கு போர் என்று அர்த்தம். உந்தி பர என்பதற்கு இங்க என்ன பொருள் கொடுத்திருக்காங்கன்னா, அதாவது கழங்கு போன்ற இந்த சில காய்களை வச்சு விளையாடுறாங்கல்ல, அந்த பல்லாங்குழி அந்த மாதிரி காய்களை மேலே வீசிட்டு குதிக்கிறது. அந்த காய்களை மேலே வீசிட்டு என்ன செய்யறது? குதிக்கிறது தான் உந்தி பர. புரியுது? உந்தி பர ரொம்ப சிம்பிளா எளிமையா புரியும்படி சொன்னோம்னா, நம்மளால முடிந்த அளவுக்கு உயரமா குதித்து கையெப்படி பண்றது, அதான் உந்தி பர அப்படின்னு சொல்றது. அவ்வளவுதான் அதுக்கு. சரியா? நம்மளை எந்த அளவுக்கு குதிக்க முடியுமோ குதிச்சுட்டு கையெப்படி விரிக்கிறது, அதான் உந்தி பர என்று இதுல குறிப்பு கொடுத்திருக்காங்க. இந்த பதிகம் நாம் வேகமா படிக்கிறோம். இதில் இருக்கிற ஞான செய்திகளெல்லாம் நம்ம பெருசா எடுக்கிறது இல்லை. உடனே வளைந்தது வில்லு, விளைந்தது பூசல், உழைந்தன முப்புறம் உந்தி பர, இப்படியே ஆரம்பிக்கிறோம். திருவாசகம் எல்லாம் நம்மளால இப்படித்தானே படிக்கப்படுது. இன்னைக்கு கனியூர்ல ஒரு எல்லா மந்திரத்தையுமே நம்ம வந்து பயங்கரமா ராகம் போட்டு தாளம் போட்டு பாடுறோம். இன்னைக்கு கனியூர்ல இந்த மந்திரத்துக்கு பண்டிதமணியினுடைய விளக்கம் கொடுத்தேன்.
அந்த மந்திரத்துக்கு பொருள் சொல்றேன் பாருங்க, எப்படி உங்களால தாளம் போட முடியுது? உங்களை தாளம் போட சொன்னோம்னா போரேரேனின் பொன்னகர்வாய் நீ போந்தருளி இருள், இதானே பாடுறீங்க. இப்படி பாட முடியுமான்னு பாருங்க, அதனுடைய பொருளை பாருங்க. இறைவனே, நீ மும்மலங்களை நீக்குகின்ற ஆண் சிங்கம், நீ இருக்கின்ற இடத்துக்கு போய் அல்லது உன்னுடைய நீ எழுந்தருளி வந்ததுனால ஆணவமலம் நீங்கிச்சு, நீ எனக்கு அருள் செய்ய வரும்போது அம்மையோடு வந்தாய், அருள் செய்ய வந்தாய். அது வரைக்கும் நீங்க ராகம் போடலாம். அருள் பெற்ற சீரேர் அடியார் நின்பாதம் சேர, அப்படி நீ வரும்போது அருள் பெற்றவங்கெல்லாம் உன்னுடைய திருவடியில சேர்ந்துட்டாங்க. அதுக்கு பிறகு சொல்றாரு என்னது, சேர கண்டும் கண்கெட்ட ஊரேராய், நான் ஒரு கண்ணு தெரியாத மாடு மாதிரி போயிட்டேங்கிறார். அதுக்கும் நம்ம என்ன செய்யறோம்? சினிமா படங்களில் சில படங்களில் மியூசிக் டைரக்டர் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி மியூசிக் போடுவான். ஹீரோவை 5 பேர் கத்தியை வச்சு குத்துவான், அதுக்கு ஒரு இனிமையான மியூசிக் போட்டுட்டு இருப்பான். அது மாதிரி நான் எப்படி இருக்கிறேன், கண்கெட்ட ஊரேராய். பண்டிதமணி சொல்றாரு, கண்கெட்ட மாடு, அதாவது ஊர் மாடு, ஊர் மாட்டை வந்து மேய்ப்பவன் கிடையாது. பயங்கரமான இடம் இது அப்படிங்கிறாரு. ஊர் மாட்டை மேய்க்கிறதுக்கு ஆள் கிடையாது, அதை பாதுகாக்க ஆள் கிடையாது, அதுக்கான தேவைகளை நிறைவேற்றி கொடுக்க ஆள் கிடையாது, அதுக்கு எந்த வசதியும் கிடையாது. இதுதான் ஊர் மாடு. அதுக்கு கண் இல்லைன்னா என்ன செய்யும்? கீழே விழும், தடுமாறும், அது காயம்படும், வேதனைப்படும், துன்பப்படும். இவ்வளவையும் உள்வாங்கிட்டு எந்த வரியை சொல்லணும்? என்னது? கண்கெட்ட ஊரேராய் இங்கு உழல்வேனோ, கண்கெட்ட மாடு மாதிரி நான் கஷ்டப்படுறேன், எல்லாரும் உன்னுடைய திருவடிக்கு வந்துட்டாங்க, கொடியே நான் ஒரு கொடியவன், என்னுடைய உயிர் என்னைக்கு போகுங்கிறாரு அவர். என்னுடைய உயிர் என்னைக்கு தான் போகுங்கிறாரு. நீங்க அதுக்கும் என்ன செய்றீங்க? என்னது கொடியேன் உயிர் தான் உலவ, நான் செத்து போய் என்னைக்கு தான் நான் சாவேன்னு கேட்கிறாரு. அதுக்கும் தாளம் போடுறீங்க. நானும் போடுறேன், நானும் போட்டேன், போட வேண்டிய இடத்துல போட வேண்டி இருக்குது. ஆனால் எவ்வளவு வேதனை நினைச்சு பாருங்க. அவர் என்ன சொல்றாரு பாருங்க. போரேரே நின் பொன்னகர்வாய் நீ போந்து அருளி இருள் நீக்கி வாரேர் இளவன் முலையாளோடு உடன் வந்தருள அருள் பெற்ற சீரேரடியார் நின் பாதம் சேரக் கண்டும். பார்க்கலன்னா கூட பரவாயில்ல, நம்ம சொந்தக்காரனெல்லாம் ஏழையா போயிட்டானா பரவாயில்ல, அவனெல்லாம் பணக்காரனா இருக்கிறது நம்ம கண்ணால பார்த்துட்டு நம்மளால யாரா இருக்க முடியாது, ஏழையா இருக்க முடியாது. புரியுதா? கண்டும் கண்கெட்ட ஊரேராய் இங்கு உழல்வேனோ, கண்ணு தெரியாத மாடு மாதிரி நான் அந்த ஊர்ல உழண்டுகிட்டு இருக்கிறேன். கொடியேன் உயிர்தான் உலவாது, என்னுடைய உயிர் நடமாடிட்டு இருக்குன்னா என்ன அர்த்தம்? உயிர் போகாதான்னு கேட்கிறார். நான் எதுக்கு உயிரோட இருந்து என்ன பண்ண போறேன் அப்படிங்கிறாரு. வாங்க சிவார்ப்பணம் வாங்க.
ஐயா, நாளைக்கு இந்த திருவாசகம் ஒப்புவித்தல் போயிட்டு சிவா.
போயிட்டோம், நல்லா பண்ணு சிவார்ப்பணம், வாழ்த்துக்கள், நல்லா பண்ணிட்டு வா.
சரி.
சரி, ஓகே, சரி. உங்களுக்கு புதன்கிழமை ஸ்பெஷல் கிளாஸ் வரும், மெசேஜ் வந்திருக்கா?
இல்லைங்க.
புதன்கிழமை அரசு விடுமுறை தானே, அன்றைக்கு ஸ்பெஷல் கிளாஸ் வரும்.
ஆமாங்க ஐயா. சரி.
அன்றைக்கு எதுவும் வேலை இல்லைல்ல?
இல்லை, இல்லைங்க.
அன்றைக்கு உனக்கு எதுவும் வேலை இருக்கா?
இல்லைங்க, ஸ்கூலில் ஒரு காம்படிஷன் போஸ்டர் வைக்கிறாங்க ஐயா, காலையிலங்க ஐயா.
எத்தனை மணிக்கு? எத்தனை மணிக்கு?
தெரியலைங்க இல்லைங்க, சார் கிட்ட கேட்கணும்.
கேட்கணுமா? எந்த சார்ட்ட
ஸ்கூல் சார் கிட்ட.
கேட்டு தெளிவுபடுத்திடுங்க.
ஆ சரி.
ஸ்பெஷல் கிளாஸ் டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, கேட்டுக்கிடுங்க.
சரிங்க. சரிங்க.
சரியா? காலையிலே முடிஞ்சிருமா மத்தியானமா?
காலைல முடிஞ்சிடுங்க.
அப்படின்னா மத்தியானத்துக்கு கூட அவங்கள போட்டுட்டு நம்ம எப்போ முடிச்சுக்கலாம்? அதெல்லாம் டீச்சர்கிட்ட பேசிக்கிடுங்க, கமலன் டீச்சர்கிட்ட பேசிடுங்க.
ஆ சரி.
சரி, ஓகே. உங்களுக்கு தேவாரம் சொல்லிக் கொடுக்க ஒரு ஆள் திருப்பூர்லேருந்து ஒரு லேடி வர்றாங்க.
ஆ சரி.
தேவதர்ஷினி தெரியுமா?
ஆமாங்க, அந்த யூடியூப்பில் பார்த்தேன்.
அவங்க தான் வர்றாங்க, தேவதர்ஷினி வர்றாங்க.
ஆ சரி.
புக் பண்ணியாச்சு உங்களுக்கு.
ஆ சரி.
என்ன எழுதியிருக்கிறீங்க அப்படி சொல்லி அழுறாரு.
உழலாதே.
அதே மாதிரி தான் அது ஒரு உருக்கமான இடம். இப்ப நாம படிக்க போறது ரொம்ப சிந்திக்கிற இடம். பார்த்தா வளைந்தது வில்லு உழைந்தது, இந்த ராகத்தை போடுறதுக்குன்னே நிறைய பேர் வந்துடுறான். அதுல என்ன இருக்குன்னே தெரியாம, புரியுதா? வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உழைந்தன முப்புறம் உந்தீபர ஒருங்குடன் வெந்த வாருந்தீபர. ஆனா அவர் சொல்ல வந்த செய்தி என்னன்னா, எடுத்த உடனேயே என்ன மல நீக்கத்தை பேசுறாரு.
ஆணவ மல நீக்கத்து
எடுத்த உடனேயே மல நீக்கத்தை எடுத்து பேசுறார். மூன்று மலத்தினுடைய நீக்கத்தையும் எடுத்து பேசுறாரு எடுத்த உடனேயே. அதனால என்ன வெற்றின்னு தலைப்பு வச்சாங்க.
ஞான வெற்றி.
ஞான வெற்றியை நம்ம எப்படி கொண்டாடணும், ஞான வெற்றியை நம்ம எப்படி கொண்டாடணும். முதல்ல அது ஞானம்னு தெரியணுமல்ல. ஞான வெற்றியே எதுன்னு தெரியணும். நம்ம ஒரு நகையை ஒருத்தருக்கு கொடுத்தோம்னா அந்த நகை வந்து அவங்க கவரிங் மாதிரி தெரிஞ்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
ஞானம்னு தெரியும்.
நீங்க கொடுத்த நகையினுடைய வேலை தெரியணும், உண்டா இல்லையா? அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்கலாம், ஒருவேளை கவரிங் நகைன்னு கூட நினைச்சிட்டு இருக்கலாம். நீங்க அதை நான் 1,00,000 ரூபாய் கூட வாங்கியிருக்கலாம். அதனுடைய மதிப்பு தெரியாமல் அதை வாங்கி என்ன பிரயோஜனம், அதை அணிஞ்சு என்ன பிரயோஜனம்? ஞானம். அப்போ முதல்ல இதனுடைய எதை புரிந்து கொள்ளணும்? பொருள் புரிஞ்சு பாடணும். பொருள் புரிந்து பாடணும். கட்டாயம் அப்படிதான் பாடணும் கிடையாது. வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உழைந்தன முப்புறம் உந்தீபர ஒருங்குடன் வெந்தவாறு உந்திபர, அப்படி பாடினாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. அது போர் மாதிரி இருக்கிறதுனால எதை போட்டாங்க? அந்த போருக்கான மியூசிக்கை போட்டாங்க. இது என்ன போர்? புறப்போர் அல்ல, அகப்போர். புரியுதா? அக்கப்போரும் கிடையாது, புறப்போரும் கிடையாது. இது என்ன போர்? அகப்போர். அதனால ரொம்ப கவனமா திருவாசகத்தை உணர்ந்து படிக்க வேண்டிய இடங்கள்ல இதுவும் ஒண்ணு. திருவாசகத்துல வேகமா படிக்கிறதுக்குன்னு ஒரு பதிகமும் மெதுவா படிக்கிறதுக்குன்னு ஒரு பதிகம்லாம் கிடையாது. ஒவ்வொரு எழுத்தும் எதற்குரியது? அனுபவிக்க வேண்டியது உரியது. இதையும் அதே மாதிரி நாம் என்ன செய்யணும்? அனுபவிக்கணும். முப்புறம் எரிந்திருக்குது, முப்புறம் எரிந்ததை கொண்டாடணும். அதான் நான் கேட்டேன், முப்புறம்னா என்னதுன்னு தெரிஞ்சாதானே கொண்டாடுவீங்க.
அந்த பாட்டை ஏன் பாடுறங்கிறது தெரியாம நீங்க சத்தமா பாடி என்ன, மெதுவா பாடி என்ன, வேகமா பாடி என்ன, என்ன பிரயோஜனம்? அப்போ அதனுடைய உட்பொருள் மூன்று மலங்கள் நீங்கியதை இங்கு மாணிக்க வாசகர் பாடுவதனால்தான் என்ன வெற்றியாகிறது? ஞான வெற்றியாகிறது என்பதை முன்னுரையா வச்சு நம்ம அதுக்குள்ள உள்ள போக போக அந்த கதையோடு சேர்த்து எதையும் பார்க்கணும், ஞான செய்திகளையும் பார்க்கணும். ஞான வெற்றி. இப்போ முதல் மந்திரம் ஏன் ஞான வெற்றி ஆகிறது என்றால் என்ன மலம் போயிருக்குது? திருமூலர் சொல்றாரு, முப்புறம் என்பது மும்மல காரியம், முப்புறம் எரிந்தது என்பது மும்மலம் நீங்குவதைத்தான் குறிக்கிறது. எனவே மும்மல நீக்கத்தை வைத்து இந்த மந்திரத்தை தொடங்குகிறார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். வளைந்தது வில்லு, விளைந்தது போர், உழைந்தன முப்புறம் உந்திபர ஒருங்குடன் வெந்தவா. அந்த ஒருங்குடன்கிறது என்ன பொருள்னா, மூன்று மலங்களும் மொத்தமா போயிட்டுன்னு அர்த்தம். ஒரு மலம் இருந்து ஒரு மலம் போகாம இருந்து அப்படியெல்லாம் கிடையாது. மூன்று மலங்களும் என்ன செய்து விட்டது? மொத்தமாக நீங்கி விட்டது. இனிமேல் பிறவிக்கு வழி இல்லை என்றெல்லாம் அதை எவ்வளவு விரிக்க முடியுமோ அவ்வளவு விரித்து படிக்கணும். நம்ம வர்ற வகுப்புகளில் இந்த பதிகத்தை நல்லா அனுபவிச்சு படிக்கலாம். யாரும் எப்படியும் போயிட்டு போறாங்க, நாம கவனமாக படிப்போம், சரியா? என்று இந்த பகுதியை நிறைவு செய்வோம். சிவாய நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.